Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா, ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஆல்ரெடி பாடி பில்டர்னு சொல்லி ஒரு அவார்டு வாங்கியாச்சு. இப்போ ரெண்டாவது அவார்டுக்கு ஆசைப்படுறா போல.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு.
இவளை எவ்வளோ ட்ரோல் பண்ணாலும் இவளை திருந்தவே மாட்டா போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி. இந்த மாமாவுக்கு நீ பூச்சை கிளி.
அடியே சாதனா, கிளிய கூட விட்டுருக்க மாட்டியாடி? மண்ணனா அப்படி ஏறிய வெடிப்பேன்.
இப்போ புரியுது நம்ம பசங்க வந்து ஏன் சாதனாண்டி சாதனாண்டி சாதனாண்டின்னு சொல்லி சாதனாண்டி பின்னாடியே சுத்துறாங்கன்னு.
நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ பூச்சை கிளி.
60 வயசுல என்ன குத்து டான்ஸ் ஆடுது?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் திவ்யா கள்ளச்சியோட கண்டாரோலி கார்த்தி. கார்த்தி
கண்டாரோலி கார்த்தியா இருக்கும், உனக்கு பெருமையா இருக்கும்? பெருமையா இருக்கும். டேய் மானங்கெட்டவனே, உனக்கு பெருமையா இருக்கும்.
இத்தனை நாளா வந்து அவளுடைய லவ் டார்ச்சர்னால தலைமறைவா இருந்தேன்.
டேய் கண்டாரோலி கார்த்தி எங்கடா இருக்க? டேய் கண்டாரோலி கார்த்தி எங்கடா இருக்க? எவனாட்ட அவனை பார்த்தா சொல்லுடா, கண்டாரோலி கார்த்தி எங்கன்னு.
என்னுடைய திவ்யா கள்ளச்சி என்னட்ட வந்து சேர்ந்துருவாங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் நாங்க வீடியோ போடுவோம்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுங்க, இல்லாட்டா ரூம் போட்டு என்னாலும் போடுங்க. ஆனா அதை டிஸ்கவரி சேனல்ல போட சொல்லுங்க. எங்களை தயவு செய்து பார்க்க சொல்லாதுங்க.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
என்னோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் ஐடியா ரசிகனின் ரசிகன் மணி அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த ஐடியை தூக்கிட்டாங்க.
என்னோட இன்ஸ்டா ஐடியா தூக்கிட்டாங்க. என்னது இன்ஸ்டா ஐடியா தூக்கிட்டாங்களா?
ஹேட்டர்ஸுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹேட்டர்ஸ்னு சொல்லாதீங்க, வாயிலடிங்க வாயிலடிங்க, மீமர்ஸ்னு சொல்லுங்க.
ஏண்டா நீ தானடா காலேஜுக்கு கெஸ்ட்டாக போன, அதுக்கு மீமர்ஸ்லாம் ட்ரோல் பண்ணதுக்கு அவங்களையே ட்ரோல் பண்ணுற மாதிரி நீனே ஒரு வீடியோ போட்ட. அதனால தான் திருப்பி அவனுங்க ட்ரோல் பண்ணுறானுங்க. எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இப்போ நீ தான் அனுபவிக்க.
பணம் பணம் வச்சு அப்படியே ராவு.
தக்காளியை தண்ணியில போட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நீங்க தான் சொல்லுங்க.
ஏய், அவகிட்ட 1 வகுத்தல் 1 எத்தனைன்னு கேட்டால் கூட சொல்ல தெரியாது. அவகிட்ட போய் தக்காளியை தண்ணிக்குள்ள போட்டா என்ன ஆகும்னு கேட்டா அவ எப்படிடா சொல்லுவா?
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கோபி, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
நீனே சொல்லு.
ஈரமாகும். தக்காளியை தண்ணியில போட்டா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நீங்க தான் சொல்லுங்க.
உடஞ்சிருமா?
தண்ணியில போட்டா எப்படிங்க உடையும்?
வேற என்னங்க ஆகும்?
ஈரமா.
தக்காளி சட்னி.
இல்ல நான் போனா
கிளி கிளிக்கிறாள், எந்த ஒரு காரியா?
பயப்படாத பயப்படாதா.
அது ஒன்றும் இல்லைங்க, ஆண்டி வந்து கறிக்கடை வச்சிருக்காங்க போல. அதான் துண்டு துண்டா வெட்டுவேன்னு சொன்னது எல்லாமே கறியை தான் வெட்ட போறாங்க.
நல்லா செம்மடா இருக்கு. நீ எதுக்கு பக்கத்துல இருக்க வலிய முடியாது. இருங்க இருங்க. சரி, இந்த ஆட்டத்தை வெட்டி குடுப்பீங்க. எத்த வெட்ட போறேன். என்ன கொண்டு போய் ஜம்னட்ட கலந்து போட்டீங்களா?
ஐயா பரலோக மண்டலத்துல இருக்கும் ஜீசஸ் ஐயா, பரலோகத்துல இருந்தெல்லாம் ரீச் பண்றீங்களா ஐயா?
பாருங்களேன், ஜீசஸ் வந்து ரீல்ஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். அது இல்லாமல் தமிழில் ரீல்ஸ் பண்ணுறாரு. ஒருவேளை ஜீசஸ்க்கே தமிழ் தான் பிடிக்கும் போல.
மஞ்ச ஒயிட் ரோஸ் தமிழனா உலகத்தை ரசிக்க வந்த கடவுளும் நான் தான்.
அக்கா அண்ணாச்சி கடைக்கு போய் ஐஸ்கிரீம் திருடி தின்னுங்க, இதோ உங்களுக்காக.
இப்போல்லாம் எந்த ரீல்ஸ் வீடியோ எடுத்தாலும் சரி, இவனாட்ட ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருப்பான். அந்த கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணுறதே இவனுங்க வீடியோவாக எடுத்து போடுறானுங்க. ஆனால் இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா?
அக்கா அண்ணனுக்கு தேன்ல உப்பு போட்டு கொடுங்க.
எங்கடா இந்த ஏரியா இருக்கான் அவன் மட்டும் என் கல்ல மாட்டான்.
இதோ உங்களுக்காக.
இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு இறந்த நாள். எங்க அப்பா இறந்து 16 இயர்ஸ் ஆச்சு. 2 நாள் முன்னாடி கல்லறை க்ளீன் பண்ணான்னு போனப்போ ஒரே குப்பையாவே இருந்துச்சு. ரொம்ப நாளா அப்பாவோட கல்லறையில இருக்க சிலுவையில போட்டோ போட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது எங்க பண்றது எப்படி பண்றதுன்னு தெரியல எனக்கு. அப்படி பார்த்தப்ப நம்ம தஞ்சாவூர்லேயே ராஜ் கல்வெட்டுல தான் லேசர்
தொடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
என் வாழ்க்கையில எத்தனையோ ரீல்ஸை பார்த்துருக்கேன், உம்மால இதே மாதிரி ஒரு ரீல்ஸை பார்த்ததே கிடையாதுப்பா. அவன் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கான் போல, அதை மொத்தமாக ரீல்ஸை எடுத்து போட்டிருக்கு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
உலகத்துல எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் அநீதிகள் நடந்தாலும் அதோட வேர் தேடி போனோம்னா அது வந்து அமெரிக்கால போய் நிற்கும்.
கரெக்டா சொன்னீங்க.
தமிழ்நாட்டுல என்ன அநீதி நடந்தாலும் அதோட வேர் தேடி போனோம்னா கோபாலபுரத்தை போய் நிற்கும்னு.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
மிஸ்டர் முருகன் வாயிருக்குன்னு என்னன்னாலும் அடிச்சு விடாது சரியா? அந்த கதவுல ஸ்டாலின் போட்டோ இருக்கிறதுனால அவன் திமுக காரணம் ஆகிட மாட்டான். என் தலைவன் எப்படிப்பட்ட ஆட்சி நடத்திருக்கான்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டு வரார். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி.
ஒரே இடத்துல உக்காந்தாக்கா காலு மரத்துக்கும்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அது எவனை பெத்த பொண்ணு கோசுற கைய அறுத்துக்கோ.
இப்படி பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணுற இந்த பாப்பா வந்து வருங்காலத்தில் எத்தனை பேர் கையை அறுக்க வைக்க போதோ தெரியல. பாவம் பரிசு நல்லா கோயிலில் போய் குடிச்சிட்டு வந்து வரும்போது செருப்பை தொலைச்சிட்டாரு. அந்த செருப்பை பல மணி நேரமாக தேடிட்டே கிடக்காரு. பாவம் அந்த செருப்பு எந்த ஜில்லால போய் கிடக்கோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.